ஒரு வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதி கட்டாயிடும். ஒண்ணு எல் ஷேப்புக்கு போயிடும், அல்லது அந்த தென்கிழக்கு பகுதி வளர்ந்து இருக்கும். அவங்களுக்கு அமையக்கூடிய சொத்து தென்கிழக்கு வளர்ந்த இடமா மாறி போயிடும். அப்ப அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த குடும்பத்துல ரெண்டு தார அமைப்பு இருக்கும். ஒரு கட்டடத்துக்கு போய் பார்த்தேன், அவங்களுக்கு தென்கிழக்கு கட்டாயம் இருந்தது, அந்த இடமே தென்கிழக்கு வளர்ச்சியா இருந்தது. நீங்க ரெண்டு தாரமான்னு கேட்டா, ஆமா முதல் தாரம் இல்ல, இப்ப ரெண்டாம் தாரத்தோட தான் குடும்பம் நடத்துறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த வீட்டு பெண்மணிக்கு கர்ப்பப்பை யூட்ரஸ் பிரச்சனை இருந்ததா அப்படின்னா, ஆமா யூட்ரஸ் எடுத்தாச்சு, கர்ப்பப்பை எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப இன்னொரு இடத்துல அதே ஃபால்ட்டு, அங்க வந்து கடல்ல மூழ்கிடுச்சு, அந்த வீடு கடல்ல ஜப்தி ஆயிடுச்சு. அப்ப வீட்டை சுக்கிரனோட ராகு சேர்ந்துருச்சுன்னா ஆடம்பர செலவின் மூலம் உங்களுக்கு கடனை ஏற்படுத்தி கடல்ல மூழ்கடிக்கும், இல்லைன்னா தார குற்றத்தை ஏற்படுத்தும், இல்லைன்னா பெண்களுடைய உடல் நலத்துல பாதிப்பை ஏற்படுத்தும். அப்ப அவங்களுக்கு அந்த வீட்டை சரி பண்ணி கொடுத்தாங்க. அந்த தென்கிழக்கு கட்டாயம் இருந்தது, அதை 90 டிகிரிக்கு அந்த வீட்டை மாற்றி அமைச்சு கொடுத்தேன். இன்னைக்கு அவங்க பெரிய கடல்ல ஜப்தி பண்ண வீட்டுல இருந்தவங்க அந்த கடனெல்லாம் கட்டி முடிச்சுட்டு இன்னைக்கு பல கோடிகளுக்கு சொத்தை வாங்கிட்டாங்க, பல கோடிகளுக்கு சொத்தை வாங்கிட்டாங்க. அப்ப அந்த அமைப்பு அவருக்கு அடுத்து வந்த திசை நல்லா இருந்தது. அப்ப கரெக்டா நம்ம போய் மாத்துறதுக்கும் அவங்களுக்கு அடுத்த திசை பலன் கொடுக்கறதுக்கும் நல்லா அற்புதமா இருந்தது. சூப்பரா அவங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. சரி, சுக்கிரனுக்கு அடுத்தது சனி. சனி ராகு கேதுவோட சேர்ந்தவங்க தொழில்ல.